Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். மார்க் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். பாருங்கள், வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஜெபிக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? அநேக பேர் நாம் ஜெபிக்கிறோம், நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். சில பேர் பாருங்க, நான் என் குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் பண்ணுறேன், எனக்கு வேலை கிடைக்கும்படி நான் ஜெபம் பண்ணுறேன், என் வாழ்க்கையில் இந்த அற்புதம் நடக்கும்படி நான் ஜெபம் பண்ணுறேன். ஜெபிக்கிறது எல்லோரும் நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் அந்த ஜெபத்திலே விசுவாசம் இல்லை என்றால் அந்த ஜெபத்தில் ஒரு அற்புதம் நடக்க முடியாது. ஏன் அதில் விசுவாசம் வேணும்? நாம் யாரை நோக்கி ஜெபிக்கிறோம்? இயேசுவை நோக்கி ஜெபிக்கிறோம். இயேசுவை நோக்கி ஜெபிக்கிற நாம் அவிசுவாசத்தோடு ஜெபிக்க முடியாது, ஜெபிக்க கூடாது. நிறைய பேர் பாருங்க, ஜெபிக்கும் பொழுதே அவங்க உள்ளத்தில் ஏதோ ஒரு சிந்தனை தோண்டும், இதெல்லாம் நடக்குமா, இங்கே இதெல்லாம் எப்படிங்க நடக்கும், இதெல்லாம் ஐயோ இதெல்லாம் சாத்தியமா, அவங்க உள்ளத்தில் ஏதோ ஒரு அவிசுவாசம் வரும். அடிக்கடி இயேசு கிறிஸ்து சீஷர்களை கடிந்து கொள்வது எதற்காக தெரியுமா? உங்கள் அவிசுவாசத்தினால, உங்கள் அவிசுவாசத்தினால இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியலை. அற்ப விசுவாசிகளே பாருங்கள், நம்முடைய விசுவாசம் ரொம்ப முக்கியம். சில பேர் பாருங்க, நல்ல ஜெபம் பண்ணுவாங்க, ஆனால் ஜெபம் பண்ணி முடித்த உடனே அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? எங்க இதெல்லாம் நடக்கலைங்க, இதெல்லாம் என் குடும்பத்தில் என்னைக்குங்க நடக்கும், இப்படியே ஜெபம் பண்ணி முடித்த உடனே பேசுவார்கள். அப்படி அல்ல. As soon as you finish your prayer, நீங்கள் உங்கள் ஜெபத்தை முடிக்கும் பொழுது நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும், என் கர்த்தர் இதை செய்வார் என்கிற நம்பிக்கை உண்டு. ஹல்லேலூயா. என் கர்த்தர் என் குடும்பத்தில் இந்த விஷயத்திற்கு நன்மை செய்வார், எனக்கு நம்பிக்கை விசுவாசம் உண்டு. இப்படி நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால் நீங்கள் எதற்காக ஜெபித்தீர்களோ அது அப்படியே நடக்கும். நீங்கள் எதற்காக கூப்பிட்டீர்களோ அது அப்படியே சம்பவிக்கும். எதற்காக நீங்கள் வைராக்கியமாய் ஜெபிச்சீங்களோ தேவன் அதை அப்படியே சாத்தியமாய் மாற்றுவார். நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் நடக்குமா, ஆனால் உங்கள் ஜெபத்தில் சுவாசத்தோடு ஜெபம் பண்ணி பாருங்க, நடக்காதவைகள் நடக்கும், முடியாதவைகள் முடியும். கர்த்தர் நீங்கள் நீண்ட நாட்கள் பண்ணின அந்த விண்ணப்பத்தை கேட்டு தேவன் பதில் கொடுப்பார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் அவிசுவாசத்தை மாற்றி விசுவாசத்தால் என்னை நிரப்புங்க, விசுவாசத்தோடு நான் ஜெபிக்கணும். கர்த்தர் இதை செய்து முடித்தார். நான் ஜெபம் பண்ணதுக்கு பிறகு மறுபடி மறுபடி அதை வைத்து நான் ஜெபம் பண்ணக்கூடாது, ஏன்னா கர்த்தர் அதை செய்து விட்டார் என்கிற விசுவாசத்தோடு நான் கடக்க வேண்டும். அப்படிப்பட்ட பலத்தை உங்களுக்கு தருவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு ஜெபிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.